மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் 7. காலையில் எழுந்தவளின் மனதில் சொல்ல முடியாத ஏதோ ஒரு சந்தோஷம் தோன்ற அதனோடே கல்லூரி செல்ல கிளம்பினாள். அவளின் சந்தோஷத்தை கண்டு தோழிகள் இருவரும் என்னவென்று கேட்க அவளோ தெரியாது என்றாள். அந்த கிளாஸ் ரூமில் இருப்பவர்கள் பேச்சும் பிரீத்தியின் மனதில் இருந்த சந்தோஷமும் குறையாமல் பெருகிக் கொண்டே செல்ல அதை போக்கவென்றே அங்கே வந்தான் அருள்நிதி. அன்று துணைத் தலைவர் கிளாஸ் எடுத்துக் கொண்டிருக்க, எக்ஸ்கியூஸ் மீ மேம் என்றவனின் குரலில் அனைவரும் திரும்ப தன்னவனை கண்ட காயத்ரியோ அதிர்ச்சியின் உச்சத்திலே இருந்தாள். அவன் அணிந்திருந்த உடையின் நாகரிகமும் அவன் பேச்சில் இருந்த பணிவையும் கண்டவரோ, எஸ், யார் நீங்க என்றார் பிரபாவதி. நான் அருள்நிதி, செல்லம்மா, சாரி காயத்ரியோட அத்தை பையன். வருங்காலத்துல என் மனைவியா வரப்போறவளுக்கு இந்த வருஷம் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு வந்தேன் மேம் என்க அங்கிருந்த அனைவருமே அதை கேட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். அவன் விழிகளை கண்டவரோ நிச்சயம் அவன் கூற்றில் பொய்யில்லை என்பதை உணர்ந்தவர் காயத்ரியை காண அவளது பார்வையோ வந்தவனின் மேலே நீடித்தது. 6 அடிக்கு மேல் உயரம், அலை அலையாய் படர்ந்த கேசம், கண்ணனின் கருமை நிறம், உருமேறிய உடற்கட்டு, ஒரு ஆண்மகனின் அடையாளமான இருபுறமும் சற்று முறுக்கிய மீசை, அன்று போலே இன்றும் அப்படியே இருக்க தன்னவனை கண்டவளோ மெய் மறந்தாள். 2 வருடங்கள் ஆயிற்றே, பின் எப்படி? அருகில் அமர்ந்திருந்த நித்யா அவளை இடிக்க தன்னிலை உணர்ந்தவளோ துறைத் தலைவரை காண, சரி காயத்ரி சீக்கிரம் போயிட்டு வா என்க, thanks ma'am என்றவளோ சந்தோஷமாக தன்னவனை நோக்கி விரைந்தோடினாள். அருளின் அருகில் வந்ததும் அவன் கைப்பற்ற தன் கைக்குள் வைத்துக் கொண்டு அவளை அழைத்துச் சென்றான் அருள்நிதி. அங்கிருந்த அனைவருமே ஆச்சரியமாக காண அதை கண்ட பிரீத்தியோ அவளை தவறாக நினைத்ததை எண்ணி குற்ற உணர்வில் அமர்ந்திருந்தாள். வந்தவனை கண்டதும் காயத்ரியின் முகத்தில் அப்படி ஒரு பொலிவு, அவள் குரலில் இருந்த வேகம், உரிமையாய் அவன் கையை மற்றும் செயல் அனைத்தையும் கண்டவரோ தன் கிளாஸை எடுக்க ஆரம்பித்தார். தன் மாமாவை கண்டவளோ, மாமா நீங்க எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்க, ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை துள்ளி குதித்து கொண்டு கேட்டவளின் மனமோ ஆனந்தத்தில் தன்னவனின் நெஞ்சில் சாய ஏங்க அவளின் மனதை அறிந்தவனோ லேசாக அணைத்து விடுவிக்க ஒரு நொடிதான் உணர்ந்த வாசம், அவன் சுவாசம், இதயத்தின் துடிப்பின் ஓசை, அவன் நெருக்கம் அனைத்தையும் விழிமூடி ரசித்தாள். காலையில வந்தேன், என் செல்லம்மாவை யாரும் தப்பான வார்த்தையோ இல்ல தப்பான பார்வையோ கூட பார்க்க விட மாட்டேன்னா, உன் கிளாஸே உன்னை பத்தி எல்லாரும் தப்பா நினைக்கிறப்ப அதை ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுக்காக தான் நான் வந்தேன். என் பொண்டாட்டிய பத்தி எப்படி தப்பா பேசலாம், இனிமே யாரும் பேச மாட்டாங்க பாரு. அதை கேட்டவளோ லேசான புன்னகையோடு, அவங்க சொன்னா எனக்கு என்ன மாமா, நீங்க என்னை எப்பவும் நம்புனாலே எனக்கு அது போதும், நான் என்னைக்கும் உங்க செல்லம்மாவா தான் இருப்பேன் அருளின் விழிகளை கண்டு கூறினாள். அதே நேரம் பெல் அடிக்கும் ஓசையும் கேட்க அனைவரும் கிளாஸில் இருந்து வெளியே வர ஆரம்பிக்க, சரி வா ஃபீஸ் கட்டிடலாம் அவளை அழைக்க அவளோ மறுக்க, உங்க அப்பா கொடுக்கும்போது எனக்கு திருப்பி கொடுத்துரு, நான் உங்க மேம் கிட்ட சொன்னதை நிறைவேற்றணும்ல என்க சரி என்றவாறு அவனை அழைத்து கொண்டு ஆபீஸ் ரூம் நோக்கி சென்றாள். அந்த வருடத்திற்கான ஃபீஸ் கட்டி முடிக்க அவனை வழி அனுப்ப அவனோடைய கல்லூரி கேட் வரை தன்னவள் முகமாடுவதை உணர்ந்தவனோ, சாயங்காலம் என் மாமனாரை பார்க்க வரேன் என்றவன் அவள் முகத்தில் சந்தோஷத்தை வரவழைத்து விட்டு சென்றான். அதே முகத்தோடு தன் வகுப்பிற்குள் உள்ளே நுழைய நித்யா மக இருவரும் கேள்வி கேட்டு குடைய சிறு புன்னகையை மட்டுமே பதிலாக கொடுத்தாள். மறுபடியும் தன்னவனின் ஆசை முகத்தை காண ஏங்க கல்லூரி எப்போது முடியும் என்று அவளில் காத்திருந்தாள். காலேஜ் முடிந்ததும் பஸ் ஏறி தன் ஊருக்கு வந்து இறங்கியவள் அருகில் இருந்த தன் தோழியை கூட கண்டுகொள்ளாதவாறு வேக வேகமாய் செல்ல, ஏ காயத்ரி, எதுக்குடி இவ்ளோ வேகம்? அவள் நடைக்கு நித்யா பின்னே ஓடி வந்தவாறே கேட்டாள். மாமா வரேன்னு சொல்லிச்சு அதான் என்க. ஏ அதுக்காக இவ்ளோ வேகமாவா? காலேஜ்ல வச்சுதானே பார்த்தேன், அப்புறம் என்னடி? சாரி நித்யா, நான் போயிட்டு வரேன், பை பை. தன் தோழியின் தாடையை பிடித்து கெஞ்சியவளோ இருந்த இடமே தெரியாமல் சிட்டாக பறக்க அவளின் பைத்தியக்கார செயலை கண்ட நித்யா தலையில் அடித்துக் கொண்டு தன் வீட்டிற்கு சென்றாள். மூச்சு வாங்க வீட்டுக்குள் ஓடி வந்த தன் மகளை கண்ட பானுமதி பதறியவாறே, ஏய் என்னாச்சு? வர வழியில எதுவும் பிரச்சனையா? எவனும் வம்பு பண்ணானா? எதுக்குடி இப்படி வேர்த்து வேர்க்க ஓடி வர்றேன்? ஒரு இளம்பெண் தனியாக சென்று வெளியே வந்தால் வீடு திரும்பும் வரை எந்த தாயும் தவிப்போடுதானே காத்திருப்பார்கள். அதுவும் தன் மகள் மூச்சு வாங்க ஓடி வருவதை கண்டதும் மேலும் பதறினார். அன்னை கேட்ட பின்னே உணர்ந்தவள் தன் தலையில் அடித்துக் கொண்டு, ஒன்னும் இல்லம்மா, பக்கத்து வீட்டு அக்கா பையன் ரவியும் நானும் வர்ற வழியில ஓட்டப்பந்தயம் வச்சோமா, அதாம்மா என்றாள். அடியே உன்னை என்ன பண்றது பாரு, கல்யாணம் பண்ற வயசாயிடுச்சு, இன்னும் ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு கிடக்க என்றவர் எதையாவது எடுத்து அவளை அடிக்க தேட அதற்குள் தன் அன்னையிடமிருந்து தப்பி ஓடினாள். நேரம் செல்ல பாலை விற்று வீட்டு ஈஸ்வரன் வீட்டிற்கு வர பைக்கில் ஓசையை கேட்டதும் வேகமாய் வெளியே ஓடி வந்தாள் செல்லம்மா. தன் தந்தையை பார்த்ததும் ஏமாற, என்ன செல்லம்மா என்னாச்சு? வாசலில் நின்றிருந்த தன் மகளை பார்த்து கேட்டவாறே வண்டியில் இருந்த பால் கேனை இறக்கினார். ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான் வந்தேன். சரி செல்லம்மா, மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு வச்சிட்டியா? பள்ளி பருவத்தில் பால் ஊத்த செல்ல இப்போது அவளுக்கு பதிலாக அன்னை செல்ல அவர் வேலையை செல்லம்மா செய்தாள். ஐயோ சாரிப்பா, மறந்துட்டேன், அம்மா வரதுக்குள்ள வச்சிடுறேன் என்றவளோ தான் அணிந்திருந்த தாவணியை சற்று தூக்கி இடுப்பில் சொருகி தவிடையும் புண்ணாக்கையும் அதன் தொட்டியில் போட்டாள். தண்ணீரை ஊற்றுவதற்கு கொல்லைப்புறத்திலிருந்து குடத்தில் அதை கொண்டு வர அதே நேரம் அவர்கள் வீட்டின் உள்ளே நுழைந்தான் அருள்நிதி. பைக்கை வெளியே நிறுத்தி உள்ளே வர அவன் வருகையை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. இடுப்பில் இருந்த குடத்தை சற்று இறக்கி குனிந்து தொட்டியில் ஊற்ற தனக்கு சொந்தமான தன்னவளின் மெய் தீண்டும் அழகை 2 வருடங்களுக்கு பின் ரசிக்க ஆரம்பித்தான். அவளின் பக்கவாட்டில் இருந்ததால் ஒரு புற அழகு மட்டுமே தெரிய முன்னை விட இப்போது சற்று மெலிந்திருக்க அதை அழகாய் எடுத்து காட்டியது அவள் கொடியிடை. பால்வண்ண மெல்லிடையை ரசிக்க அதை மறைப்பது போன்று பின்னலிட்ட கூந்தல் முன்னே விழுந்தது. அதையும் மீறி அவன் பார்வை அவளின் இடையிலேயே பதிந்திருந்தது. மாடுகள் இரண்டையும் அவிழ்த்து கழனி தொட்டி அருகே ஈஸ்வரன் கொண்டு வர அதுவோ அருள்நிதியை பார்த்து கத்தியது. கோமாதாக்களின் சத்தத்தை கேட்டு இருவரும் திரும்ப அதே நேரம் அவனும் புன்னகையோடு அவர்களை நோக்கி வந்தான். அடடா மருமகனே வாடா, எப்ப வந்த வெளிநாட்டுல இருந்து?
கேள்வியும் பார்வையும் அவனிடம் இருந்தாலும் கோமா காதலின் பசிகளையும் தீர்த்து கொண்டிருந்தார். அருளை கண்டதும் இடுப்பில் சொருகியிருந்த தாவணியை எடுத்துவிட வெட்கத்தோடு மறுபுறம் திரும்ப அதை கண்டவனோ இன்னைக்குத்தான் மாமா என்றான். சரிடா செல்லம்மா, உனக்கு காஃபியை போட்டு கொண்டு வா, நான் மாட்டை கட்டிட்டு வரேன், உள்ள போடா என்க செல்லம்மா முன்னே செல்ல அவள் பின்னழகை கண்டவாறே பின்னே சென்றான் அருள்நிதி. உள்ளே நுழைந்ததும் வேகமாய் அவளருகில் நெருங்கி வந்தவன் அவள் எதிர்பாராத நேரம் மெல்லிடையில் கிள்ளினான். ஆ! கத்தியவள் இடையை தடவியவாறு அருளை கண்டு முறைக்க அவனோ அதை கண்டு கொள்ளாது கண்ணடித்து தன்னவள் முகத்தை ரசித்தான். அவனது பார்வையை உணர்ந்தவள் முகத்தில் இருந்த கோபம் பொய் வெக்கம் குடியேற அதே பார்வையோடு அவள் அருகில் நெருங்கினான். தன்னை நெருங்கி வந்தவனின் சுவாசக்காற்று தாக்க அதற்கு மேல் அங்கே நிற்க முடியாது. போங்க மாமா. அவன் வயிற்றில் கை வைத்து தள்ளியவளோ அடுப்படைக்குள் நுழைந்தாள். அவள் தன்னை கண்ட வெக்கத்தோடு ஓடி விழுவதை மனதிற்குள் ரசித்தவனோ சுவரில் சாய உள்ளே நுழைந்தார் ஈஸ்வரன். கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த துண்டினை எடுத்து முகத்தை துடைத்தவரோ, ஏண்டா நிக்கிற, அந்த சேர்ல உட்கார வேண்டியதானே கேட்க, சரி மாமா என்றவன் அமர அவரும் வந்து அருகில் அமர்ந்து கொண்டார் மற்றொரு இருக்கையில். அதே நேரம் உள்ளே நுழைந்தார் பானுமதி. அருள்நிதியை கண்டவரோ நலம் விசாரிக்க செல்லம்மா குரல் கொடுத்தவாறே அருப்பதைக்குள் நுழைந்தார். அவளோ அனைவருக்கும் சுக்கு போட்டு காஃபி தயாரிக்க உள்ளே நுழைந்த அன்னையை கண்டவளோ, இந்தாங்கம்மா இதை போய் கொடுங்க என்க. என்னடி இது, நம்ம அருள் தானே, புதுசா யாரோ வந்த மாதிரி, போ போய் குடு. ஐயோ இந்த அம்மா வேற நம்மள பழி வாங்குறாளே, நான் எப்படி அப்பா இருக்கும்போது அவ முன்னாடி போய் தரேன் மனதிற்குள் புலம்பியவளோ மெல்ல வெளியே வந்தாள். இருவரும் பேசிக்கொண்டிருக்க நிமிர்ந்து கூட தன்னவனை காணாது கொடுக்க அவள் கைப்பற்றி ஈஸ்வரன் அறியா வண்ணம் வருட நிமிர்ந்து அவன் முகம் கண்டாள். இதற்கு முன் எத்தனையோ முறை இங்கு வந்திருக்கிறான், தன் கையால் உணவே அறிந்திருக்கிறான். ஆனால் இன்று என்னவென்று சொல்ல முடியாத ஓர் வெக்கம் குடியேற தவிப்போடு அங்கிருந்து நகர மாப்பிள்ளை படலம் நடப்பது போன்றே அங்கே அரங்கேறியது அவர்களுக்கு. அதன் பின் அன்னையும் வர சிறிது நேரம் பேச அவள் அறையில் இருந்தாலும் பார்வை தன்மேல்தான் இருக்கிறது என்பதை பார்க்காமலே அறிந்தான். வாங்கின கடனெல்லாம் அடைஞ்சதா? உங்க அம்மா என்ன இந்த பக்கம் வரவே மாட்டிக்கா? ஒரு வழியா அடைச்சிட்டேன் மாமா. சொந்தமா ஒரு நிலமும் இருக்கிற வீட்டை கொஞ்சம் பெருசா கட்டிட்டா போதும், அம்மாவும் அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. இன்னும் அதுக்குத்தான் வேலை பார்க்கணும் மாமா. சரிப்பா, ரொம்ப நல்லதுதான். பையன் தானே பெத்தவங்களை காப்பாத்தணும், நீ பாருப்பா. இந்தாங்க மாமா, அத்தை கொடுக்க மறந்துட்டேன் என்றவன் ஒரு பார்சலை எடுத்து தர அதில் புது துணிமணிகள் இருப்பதை கண்டனர். என்னப்பா இதெல்லாம், எதுக்கு தேவையில்லாத வீண் செலவு? எனக்கு ஒரு சந்தோஷம் மாமா, அதுக்காகத்தான் என்றவன் இன்னொரு பார்சலை எடுத்து, அத்தை இந்த புடவை செல்லமாக்கு என்க. அது நீயே கொடுப்பா, செல்லமா இங்க வா உள்ளறை நோக்கி குரல் கொடுத்தார். இதோ வரேமா என்றவளோ அடுத்த நொடி அவர்களின் முன் நின்றான்.
மாப்பிள்ளை தரதை வாங்கிக்கோமா என்க சரி என்றவாறு தலையாட்டியவளோ அவன் தனக்காக வாங்கிய முதல் பரிசினை உள்ளம் மகிழ சந்தோஷமாக வாங்கி கொண்டாள். ஏலே அருளு, என் மகளுக்கு புடவையும் பூவும் வாங்கி தர முழு உரிமையும் என்னைக்கும் உனக்கு மட்டும்தான்டா சொந்தம் ஈஸ்வரன் கூற, சரி மாமா என்றவனோ சந்தோஷமாக ஒத்துக்கொண்டான். அதன்பின் அவள் செல்ல பானுமதியும் இரவு உணவு தயாரிக்க செல்ல, ஆமா அருளு, இன்னும் எத்தனை வருஷம்ல அங்க போய் வேலை பார்க்க போற, எப்போ போற என்றார் ஈஸ்வரன். அவரது இந்த கேள்விக்கு தன்னவன் கூறும் பதிலை எதிர்பார்த்து அவள் காத்திருக்க, ஒரு மாசம் இங்கதான் மாமா இருப்பேன், ஒரு 3 வருஷம் அங்க வேலை பார்ப்பேன், அப்புறம் இங்கதான் ஏதாவது தொழில் பார்க்கலான்னு இருக்கேன். அதை கேட்டவளோ மனம் வருந்த மறுபடியும் அவன் தன்னை விட்டு பிரிந்து செல்ல போகிறான் என்பது தோன்ற வாங்கி வந்த புடவையை வருடியவாறே கண் கலங்கினாள். அதன் பின் தன் வேலைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்க நேரம் செல்ல, சரி மாமா நான் கிளம்புறேன், சரி மாப்பிள்ள பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்றவர் வழி அனுப்பி வைக்க வெளியே வந்து நின்றாள் செல்லம்மா. அவள் முகத்தில் இருந்த கவலையை அறிந்தவனோ புருவம் உயர்த்தி கேட்க மெல்ல ஒண்ணுமில்லை என்று இருபுறமும் தலையசைத்து லேசாக புன்னகைத்தாள். மூவரிடமும் கூறியவன் பைக்கை எடுத்துக்கொண்டு செல்ல அவன் இங்கிருக்கும் இந்த ஒவ்வொரு மாதமும் நகரக்கூடாதா என்று கடவுளை வேண்டினாள். இயற்கையின் சீற்றம் இரவு பகல் வந்து போகுது. தான் அதை நன்றாக அறிந்திருந்தாலும் மாற்ற முடியாத நிலையில் தன்னவன் சென்ற வழியை பார்த்தவாறே நின்றாள் மங்கையவள். Thank.